அந்த விவசாயிகளினுடைய நிலைதான் இன்று இந்த இந்திய மண்ணிலே கேட்பாரற்று போய் கிடக்கிறது. அவன் சேற்றில் கை காலை வைக்கவில்லை என்றால் நாம் எங்க வைக்க முடியாது? சோத்தில் கையை வைக்க முடியாது, இல்லையா? நாம் உணவு உண்ணுகிறோம், நன்றாக நாம் ஃபேனுக்கு கீழே உட்கார்ந்து நல்ல உயர்தரமான அறையிலே அமர்ந்து கொண்டு சோற்றை கையில் எடுக்கிறோம். ஆனால் அந்த சோத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய உழைப்பை பாருங்கள். அந்த அரிசியாக அது கிடைப்பதற்கு முன்னால் இருக்கக்கூடிய உழைப்பை பாருங்கள். எவ்வளவு அவன் உழைக்க வேண்டும், எத்தனை மாதம் உழைத்தால் அதை அவன் அரிசியாக மாற்ற முடியும். இப்படி நாட்டுக்கே சோறு போடக்கூடிய விவசாயியின் நிலை இன்று பரிதாபத்திற்கு உள்ளாகி இருக்கிறது இந்த இந்திய நாட்டில். இங்க மட்டும்தான் இந்த மாதிரி கொடுமை நடக்குது. சாப்பாடு தர்றவனை நிந்திக்க வைக்கிறது, சாப்பாடு தர்றவனை கத்த வைக்கிறது, சாப்பாடு தர்றவனை போராட வைக்கிறது என்பது இந்த இந்திய மண்ணில் மட்டும்தான் நடந்து கொண்டிருக்கிறது. பொதுவாகவே இந்தியாவிலே சமீபத்திய ஒரு 10 ஆண்டுகளில் விவசாயிகளின் தற்கொலை என்பது அதிகரித்திருக்கிறது. நிறைய நிறைய தற்கொலை பண்ணிக்கிறாங்க. என்ன காரணம்? பிரதான காரணம் என்ன? தீராத கடன். விவசாயத்துக்காண்டி கடன் வாங்குவான், அதை திருப்பி கொடுக்கறதுக்கு முடியாது. பேங்க் கொடுக்கக்கூடிய பிரஷரு, வீட்டில் இருக்கக்கூடிய நெருக்கடி, விவசாய நிலத்துல கிடைக்க முடியாத எதிர்பார்த்தது கிடைக்காதது, கடைசியில போய் தூக்கு மாட்டிக்கிறான், கடைசியில போய் எதையாவது குடிச்சுக்கிறான். மத்த மத்த கோடிகளை தூக்கி கொண்டு போனவர்கள் எல்லாம் லண்டனிலும் பிரான்சிலும் இன்ன பிற நாடுகளிலும் சுகபோகமான வாழ்க்கை வாழ்கிறார்கள். அது வேற விஷயம். அவங்களை அனுப்பி வைக்கிறதே இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் பெரிய பெரிய அதிகாரிகளும் ரொம்ப சேஃபா பத்திரமா அனுப்பி வைக்கிறாங்க, அது வேற விஷயம். ஆனால் இங்கே மண்ணில் உழைக்கக்கூடிய, இந்த மண்ணுக்கு பாடுபடக்கூடிய, இந்த மண்ணில் வாழக்கூடிய மக்களினுடைய உணவு தேவைக்காக வேண்டி அன்றாடம் கஷ்டப்படக்கூடிய விவசாயி நிலைதான் இன்று மிகப்பெரிய பரிதாபம். பரிதாபம், தீராத கடன், அதே போன்று கடுமையான வறட்சி, வறட்சியினாலும் ஒண்ணும் செய்ய முடியல சில கட்டங்களிலே. விலைவாசியின் தான் எடுத்த அந்த விவசாயி அந்த மகசூலிலே எதிர்பார்த்த விலை கிடைக்காமல் போகுதல், எல்லா சொத்தும் திவாலாகி போகுதல், இது எல்லாமே விவசாயினுடைய தற்கொலைக்கு முக்கியமான காரணமா இருக்கு. இதே வரிசையிலே இந்த வேளாண்மை 2020 சட்டம் இருக்கிறது, இந்த மசோதா சட்டம் இருக்கிறது, இது மிகப்பெரிய பாதிப்பை. ஒரு 4 விஷயத்தை மட்டும் நான் உங்களுக்கு நோட் பண்ணி காட்டுறேன். குறிப்பாக இந்த இந்தியாவிலே சமீபத்திய காலமாக பொதுத்துறையாக இருக்கக்கூடிய பல நிறுவனங்கள் அரசு என்ற நிலை மாறி தனியார்களின் கைவசங்களில் ஒப்படைக்கப்பட்டு வருகிறது. உங்களுக்கு எல்லாம் தெரியலாம். சமீபத்திலே ஒரு 24 நிறுவனங்கள் தங்களுடைய பெரும் பங்கை பிரைவேட்டுக்கு கொடுத்தார்கள், கார்பரேட்டுகள் அதை எடுத்துக்கொண்டார்கள். அதிலே ஏர்போர்ட் உட்பட, அதே போன்று ஏரோப்ளேன் பிளேட் உட்பட, நாம் பயன்படுத்தக்கூடிய ட்ரெயின், அதே போன்று இன்ன பிற முக்கியமான பேங்க்ஸ் உட்பட சிலதெல்லாம் தனியார்களின் கைவசத்திலே போய்விட்டது. அந்த பட்டியலிலே இந்த நாட்டினுடைய முக்கியமான ஒன்றாக இருக்கக்கூடிய அண்ணல் நேரு சொல்லுவார், இந்த நாட்டினுடைய இருதயம் எங்கே இருக்கிறது என்று கேட்டால் கிராமத்தில் இருக்கிறது என்று நான் சொல்லுகிறேன் என்பார். கிராமம்தான் நாட்டின் இருதயம். அந்த கிராமத்தின் இருதயம் எது என்றால் விவசாயம்.
விவசாயத்தை நம்பிதான் கிராமங்கள் இருக்கிறது. பெரும்பாலும் மோஸ்ட்லி கிராமங்கள் என்றாலே விவசாயம் தான். ஆனால் அந்த விவசாயத்தை அழிக்கக்கூடிய, விவசாயத்தை நிர்மூலமாக்கக்கூடிய ஒன்றுதான். அதை மொத்தமாக கார்ப்பரேட்டுகளின் கையில் கொடுத்துவிட்டு அவர்கள் சொல்லக்கூடிய சட்டத்திற்கு, அவர்கள் வைக்கக்கூடிய நிபந்தனைகளுக்கு உட்படக்கூடிய நிலைக்கு விவசாயிகளை தள்ளக்கூடியதுதான் இந்த சட்டம் என்பதை நாம் முதலில் கவனிக்க வேண்டும். இரண்டாவது, உணவை பதுக்கி வைத்தல் எத்தனை நாள் கூடும், எவ்வளவு நாள் உணவை பதுக்கி வைக்கலாம் மக்களின் தேவைக்கு என்பது போன்று உண்டான விஷயங்களை 1900 அதாவது இந்த சுதந்திரத்திற்கு பிறகு 48, 49களிலே சட்டமாக வந்தது. ஆனால் அதை திருத்தி இந்த சட்டத்தை எப்படி மாற்றிருக்கிறார்கள் என்றால், விவசாயிகள் அறுவடை செய்த அந்த பொருளை எத்தனை நாள் வேண்டுமானாலும் பதுக்கலாம், எவ்வளவு வேண்டுமானாலும் பதுக்கலாம், பதுக்கி விட்டு எப்பொழுது தேவைப்படுகிறோ விற்றுக் கொள்ளலாம் என்று அந்த சட்டத்திலே ஒரு விஷயம் சொல்லுகிறது. இது நீங்கள் கேட்கலாம், இது நல்லது மாதிரி தான் தெரியுது, எப்போனாலும் வித்துக்கலாமேன்னு சொல்லி. அப்படி அல்ல. இதை எப்பொழுது வேண்டுமானாலும் பதுக்கலாம் என்று வருகிற பொழுது தானாகவே செயற்கையாக விலையேற்றம் என்பது ஒன்று ஏற்படும். மக்களுக்கு கடுமையான தேவை இருக்கும். அந்த சமயத்தில் எல்லாம் பதுக்கி வைத்துக் கொண்டு அந்த பண முதலாளிகள், பெரிய பெரிய நிறுவனங்கள் எல்லாம் பதுக்கி வைத்துக் கொண்டு மக்களுக்கு தேவைப்படக்கூடிய சமயத்திலே ரேட்டை ஏற்றி விட்டுட்டு, ரேட்டை நல்ல உயர்த்தி விட்டு விட்டு அதை கொண்டு லாபம் பார்க்கக்கூடிய சூழல் ஏற்படும். எனவேதான் நாங்கள் இதை எதிர்க்கிறோம் என்று விவசாயிகள் சொல்கிறார்கள். மூன்றாவது முக்கியமானது, விவசாயம் என்பது இந்த நாட்டிலே மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு அம்சம். ஒவ்வொரு மாநிலத்திற்கும் சில உரிமைகள் இருக்கிறது. மாநிலத்தில் தனியாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, இதுதான் இந்த ஜனநாயக நாட்டினுடைய அடிப்படையான விஷயம். ஆனா அதை எல்லாம் சிதைக்கிற வேலை ஒவ்வொன்றா இந்த நாட்டில் இந்த சமீபத்திய 6 ஆண்டுகள் நடக்கிறது என்பது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா அந்த விவசாயம் என்பது மாநிலத்தின் பட்டியலில் இருக்கக்கூடியதை எடுத்துக்கொண்டு போய் இந்த சட்டத்தின் மூலமாக, வேளாண்மை சட்டத்தின் மூலமாக மத்திய பட்டியலுக்கு கொண்டு போய் கூட்டாட்சி தத்துவத்தை நிர்மூலமாக்கக்கூடிய வேலையை இந்த வேளாண் மசோதா செய்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நாலாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரே நாடு ஒரே சந்தை என்று இந்த சட்டத்தின் வாயிலாக ஒரு செய்தி சொல்றாங்க. இந்த ஒரே நாடு போக்கு என்பது சமீபத்தில் அதிகரித்திருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே ரேஷனு, ஒரே நாடு ஒரே தலைமை. நீங்க நல்லா கவனிக்கணும். நீங்க ஒரே நாடுனா எல்லாம் சிம்பிள் ஆகுறாங்கன்னு நினைக்காதீங்க. ஒரே நாடு என்ற அந்த வார்த்தையை அவர் விவசாயம் செய்கிறார். அந்த பொருளுக்கு சென்னையில் தான் அதிக மதிப்பு என்றால் அவர் இங்கே கொண்டு வந்து வித்துக் கொள்ளலாம். நல்லதான் இருக்கு கேட்கறதுக்கு, நல்ல சரியான விஷயம் தானே என்று யோசிக்கலாம். ஆனா ஒண்ணு தெரியுமா, இந்தியாவுல 86% விவசாயிகள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? சிறு குறு விவசாயிகள். அவங்க தங்களுடைய விவசாய நிலத்துல அறுவடை செஞ்ச அந்த பொருளை எடுத்துட்டு தான் ஜில்லாவை கூட தாங்க மாட்டாங்க, தன்னுடைய டிஸ்ட்ரிக்டை தாண்ட மாட்டாங்க. ஏன் சொல்ல போனா தான் தாலுகாவை கூட தாண்ட மாட்டாங்க.
அங்கேயே அவர்கள் விற்பனை செய்துவிட்டு அதிலே கிடைக்கக்கூடிய வருமானத்தை எடுத்துக்கொண்டு போய் அதிலிருந்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் தான் இந்தியாவிலே 86%. மீதி இருக்கக்கூடிய 14% தான் அங்கே இங்கும் போகக்கூடியவர்கள். ஆக இந்த ஒரே நாடு ஒரே சந்தை இந்த வார்த்தை எப்படிப்பட்ட ஒரு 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 மாற்றத்தை கொடுக்கும் என்றால், இந்த நாட்டில் விவசாய பொருட்களை எல்லாம் பெரிய பெரிய முதலாளிகள் மட்டும்தான் வாங்க முடியும். பெரிய பெரிய வியாபாரிகள் வாங்கி கொண்டு போய் அங்கேருந்து இங்கே, இங்கேருந்து அங்கே என்று டிரான்ஸ்பர் பண்ணிக்குவாங்க. அல்லது இடையிலே இடைத்தரகர்களாக வரக்கூடிய புரோக்கர்ஸ் இவர்கள் வாங்கி அதிலே அவர்களுக்கு ஒரு கமிஷன் வைத்து அதிலே வருது. ஆக மொத்தம் விவசாயம் செஞ்சவனுக்கு ஒண்ணும் கிடையாது. விவசாயம் செய்து பாடுபட்டு அங்கே உழைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு எதுவும் கிடையாது. எனவே அன்பர்களே, இதையெல்லாம் கருத்தில் வைத்துதான் இங்கே டெல்லியிலே போராடி கொண்டிருக்கிறார்.